ஆராரோ ஆரிரேரோ என் கண்ணே ஆரிரேரோ ஆராரோ. கண்ணே கமலப்பூ கண்ணீரண்டும் தாமரைப்பூ மேனி மகிழம்பூ மேற்புருவம் செண்பகப்பூ கண்ணில் உறும் மணியோ எங்கள் கலி தீர்த்த பெட்டகமோ பொன்னில் உறும் மொழியோ பூவிலுறும் வாசனையோ கொடிக்கால் மறு கொழுந்தோ கோதை கையில் பூச்சரமோ முல்லை நறும் மலரோ மொரு கவிழ்க்கும் தாமரையோ மல்லிகை பூவோ மறு கொழுந்தோ சண்பகமோ. சங்கரா உன் காவல் சாலாட்சி உன்னடிமை வேலவா உன் காவல் வேறே வினை வராமே. சுப்பையா உன் காவல் என்னறியானுக்கு கருப்பையா உன் காவல் என்னையாவுக்கு கண்ணேறு வராமே.